எல்லாருக்கும் வணக்கம். சிம்மமில் பிறந்திருக்கவங்களுக்கு அக்டோபர் மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். அதனால் அந்த பொது பலன்கள்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கணும்னு தயவுசெய்து யாரும் எதிர்பார்க்க வேண்டாம். சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஜாதகம், இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தி, இதுதான் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை தீர்மானிக்கும். சிம்மமில் பிறந்திருக்கவங்களுக்கு அக்டோபர் மாதத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு. நீங்கள் ஆசைப்படக்கூடிய இடங்களில் உங்களுக்கு படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு சொல்லலாம். உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் அதே மாதிரி தான். வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவுமே நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகளை சில பேருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேருக்கு வண்டி வாகனங்கள் வாங்குறது, ஆடம்பர பொருட்கள் வாங்குறது அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். உங்களோட மனசில் இருக்கக்கூடிய ஆசைகள் அப்படின்றதெல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம்னு கூட இந்த அக்டோபர் மாதம் அப்படின்றத சொல்லலாம். ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது எல்லாமே பொது பலன்கள் தான். ஏன்னா மனசில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாருக்கும் ஆசைகள் அப்படின்றதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அந்த ஆசைகள்லாம் வந்து நிறைவேறணும் அப்படின்னா நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். இவ்வளோ தான் சிம்பிளாக சொல்லணும்னா. குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களோட ஜாதகம்லேயும் இப்போ குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்தி தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா உங்களையும் சில பேர் தாராளமாக குழந்தை பாக்கியம் சம்மந்தமாக நீங்கள் சந்தோஷம் அப்படின்றது எதிர்பார்க்கலாம். நீங்கள் சிம்மமில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு அக்டோபர் மாதத்தில் டெலிவரி டேட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த டெலிவரி நினச்சிலாம் ஒன்றும் கவலைகள் பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். குழந்தை பாக்கியம்ன்றது நல்ல விதமாகவே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும்.
வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது, அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அது உங்களோட வேலை தொழில் விஷயமா இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நல்ல விதமாகவே அமையறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேர் ஏற்கனவே இருக்கிறதே வெளிநாட்டிலேயோ இல்லை வெளி மாநிலத்திலேயோ இருப்பாங்க. அங்கே இருந்துட்டு இன்னொரு நாட்டுக்கோ இல்லை மாநிலத்துக்கோ போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்களாக இருக்கட்டும், இல்லைனா வெளிநாடுகளில் இருந்தோ இல்லை வெளி மாநிலங்களில் இருந்தோ உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி ஏதாவது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கும் இந்த மாதம் அப்படின்றது ஓரளவுக்கு ஒரு நல்ல மாதமாகவே அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குதாங்க. ஏதாவது லோன் அப்ளை பண்ணுறது, இல்லைன்னா நண்பர்கள்ட்டையோ இல்லை உறவினர்கள்ட்டையோ கடன் கேட்டிருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் சில பேருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சிம்மமில் பிறந்திருக்கவங்க அக்டோபர் மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா செலவுகளில் சொல்லலாம். பணவரவு அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் தான், அதை இல்லைன்னுலாம் மறுக்கலை. நீங்கள் நண்பர்கள்ட்டையோ இல்லை உறவினர்கள்ட்டையோ கடன் கேட்குறீங்க, இல்லை லோன் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கும் தான். அதே மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய பணம் அப்படின்றதும் வரும் தான். வரவுக்கு தகுந்த செலவு அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேருக்கெலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆடம்பர பொருட்கள் வாங்குறது அப்படின்ற மாதிரியான செலவுகள்லாம் ஏற்படும். இன்னும் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட பணமோ இல்லை பொருளோ மிஸ் ஆகி போகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலைகள்லாம் வந்து ஏற்படும் தான். அதனால் செலவுகளையும் குறைச்சிக்கோங்க, அதே நேரத்தில் உங்களோட பொருள்களையும் பத்திரமா வச்சுக்கோங்க. ஏற்கனவே கடன் பிரச்சனையில் தான் இருப்பீங்க, மறுபடியும் கடன் வாங்கிட்டு அவஸ்தைப்படாதீங்க. ரொம்ப எமர்ஜென்சினா மட்டும் கடன் வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து சொல்லணும் அப்படின்னா உடல் நலத்தை பார்த்துக்கோங்க. ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க, நல்லா சாப்பிடுங்க, தூங்குங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க.
முடிஞ்ச அளவுக்கு அது வேலை பார்க்கக்கூடிய இடமா இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், உங்களோட நண்பர்கள், உறவினர்கள் எல்லார்கிட்டையுமே அனுசரித்து போய்க்கிறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் உங்களுக்கு ஏற்படத்தான் செய்யும். அது கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் சரி, இல்லை கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும், குடும்பத்தில் இருக்க எல்லார்கிட்டேயுமே அனுசரித்து போய்க்கோங்க. உங்களோட அந்த ஒரு முன் கோபம் அப்படின்றதெல்லாம் குறைச்சிக்கிறது இன்னும் பெட்ரு உங்களுக்கு. அடுத்து சொல்லணும் அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மனசு ஒரு விதமான குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தேவையில்லாத கனவுகள் வரும். அந்த கனவுகள் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா அது நடந்துருமோ இது நடந்துருமோ, நைட்டு அந்த மாதிரி கனவு வந்தது அப்படின்ற மாதிரி மனசு குழம்ப ஆரம்பிச்சிடும். அந்த ஒரு குழப்பத்துக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. அதே மாதிரி தேவையில்லாத கவலைகள் அப்படின்றதையும் கொண்டு போகாதீங்க மனசில். தூங்குறதுக்கு முன்னால் மனசை சந்தோஷமாக வச்சுட்டு தூங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். சிம்மமில் பிறந்திருக்கவங்களுக்கு அக்டோபர் மாதத்தில் இந்த சுபகாரியங்கள் அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்காதா அப்படின்னு பார்த்தோன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களோட ஜாதகமும் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தியும் தான் அதெல்லாம் தீர்மானிக்கும். அது திருமணமாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும். குழந்தை பாக்கியம் ஏற்கனவே சொல்லியாச்சு இல்லைங்களா? இப்போ ஒரு எக்ஸாம்பிளாக திருமணம் எடுத்துக்கோங்க. உங்களோட ஜாதகமில் இப்போ திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நடத்தி வைக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்தி தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா, உங்களையும் சில பேருக்கு கொஞ்சம் தடைகள் அப்படின்றது ஏற்பட்டாலும் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குதான். சப்போஸ் நீங்கள் லவ் பண்ணிகிட்ருப்பீங்க, உங்களோட ஜாதகமில் காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்தியும் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் தான். லவ் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா அக்டோபர் மாதத்தில் முன்ன இருந்ததுக்கு இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். ரெண்டு பேர்த்துக்கு இடையில பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்பட்டாலும் ஓரளவு ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு நடந்துக்கிறதுக்கான அந்த ஒரு சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். சிம்மமில் பிறந்திருக்கவங்களுக்கு அக்டோபர் மாதம் அப்படின்றது கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.